ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் தாலுகா. ஆலங்குளம் தாலுகால மாராந்த பக்கத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் இதில் ஒரு 16 ஏக்கர் இருக்குங்க. 16 ஏக்கர் ரோடு பேஸ் பண்ணி தான் இருக்குது. ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து உங்களுக்கு வந்து ஒரு 500 அடிக்கு மேல் ரோடு ஃப்ரண்டேஜ் வருது. நல்ல செம்மண், செம்மண்னு சொன்னால் உங்களுக்கு வந்து நல்ல செம்மண், ஒரே கையெழுத்தோடு தான் இந்த லேண்ட் இருக்குங்க. இந்த லேண்டோட ஒரு சைடு வந்து குளம்தான், ஃப்ரண்டில் வந்து தார் ரோடு. லேண்ட் வந்து கொஞ்சம் ஹைட்டில் இருக்கும். நான் தான் ஸ்டார்டிங்கில் வந்து வீடியோ எடுக்கும்போது உங்களுக்கு ஹைட்லன்னு எடுத்து போல இருந்து பக்கத்தில் கம்ப்ளீட்டாக விவசாயம் சேற்றக்கூடிய இடம்தான். ஒரு ஏக்கருடைய விலை வந்து 12 லட்சம் ரூபா கேட்காங்க. ஒரு சென்டோட விலை 12,000 ரூபா கேட்காங்க. உள்ள பாருங்க, அங்காங்கே உங்களுக்கு நான் இப்போ இந்த லேண்டுக்குள்ளே தான் போயிட்டே இருக்கேன். கம்ப்ளீட்டாக அந்த லேண்டோட ஃப்ரண்ட்ல நான் வந்து நின்னேன். இப்போ கம்ப்ளீட் உள்ள போயிட்டே இருக்கிறேன். சைடில் ரைட்டில் நிற்கக்கூடிய புளி, லெஃப்டில் நிற்கக்கூடிய வந்து கம்ப்ளீட்டாக வந்து முந்திரி மரம், கொல்லாண்டி மரம்னு சொல்லுவாங்க. இந்த மரங்கள் எல்லாம் இதனோடு சேர்ந்தது தான். மண்ணோட தன்மையை பாருங்க. இந்த இடத்துல லேசாக டிராக்டர் வந்து வண்டி பாதையாக இருந்த இடம், வண்டி லேசாக அந்த மண் இழக்கப்பட்டதுனால அந்த மண்ணோட ஒரிஜினாலிட்டி கலர் வழியே எப்படி தெரியும்னு பாருங்க. மண்ணை இலக்கி கொடுத்தால் மண்ணு கலர் இந்த மாதிரி ஆகும். ஆங்காங்கேயே புளிய மரங்களும் கொல்லா மரங்களுமாக நிற்கிறது. இந்த மழையினால் இந்த செடி இந்த மாதிரி வளர்ந்துருக்குது. டிராக்டர் கொண்டு உழுதால் மண் வந்து அந்த அளவுக்கு வந்து ரெட் சாயிலாக நல்லா இருக்குது. குறையாம உங்களுக்கு ஒரு 350-400 அடி ரோடு ஃப்ரண்டேஜ் வரும். விவசாயத்துக்கு பெஸ்ட் பூமி. பக்கத்தில் கிணறு, போரு எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 30 அடி இல்லை உங்களுக்கு தண்ணி கிடைக்கிறது போல இருக்குது. மேற்கு மலை தொடரோட அந்த தண்ணீர் ஊற்று, கிரவுண்ட் வாட்டர் வந்து உங்களுக்கு நல்லா கிடைக்கும். இந்த இடத்துக்கும் 4 வேக்கும் உள்ள டிஸ்டன்ஸை பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் முதல் 4 கிலோமீட்டர் வரைக்கும் வரும்.
4 வே Tirunelveli யிலிருந்து ஆலங்குளம் வழியாக குற்றாலம் தென்காசி போகக்கூடிய, பாபநாசம் போகக்கூடிய அந்த 4 வேக்கு டிஸ்டன்ஸ் வந்து சுமாராக ஒரு 3 முதல் 4 கிலோமீட்டருக்குள்ளே வருங்க. நஞ்சை பயிரிட்டிருக்காங்க, பக்கத்தில் வாழை பயிரிட்டிருக்காங்க, தென்னைகள் இருக்குது. நல்ல மண், மண்ணை பாருங்கள். இந்த மண்ணுக்கு எந்த ஒரு விவசாய காரியங்கள் நம்ம செய்யதா இருந்தாலும் நல்ல ஒரு அக்ரி லேண்டு. ஸோ உங்களுக்கு வந்து கையெழுத்தும் ஒரே கையெழுத்தில் வந்து கிளியர் ஆயிரும். ஸோ உங்களுக்கு தேவையானால் சொல்லுங்கள். தென்காசி மாவட்டம் அப்படின்னாலே இப்போம்லாம் அது செழிப்பான ஒரு மாவட்டம். kanyakumari மாவட்டத்தினுடைய அடுத்து தென்காசி மாவட்டம் செழிப்பான ஒரு மாவட்டம். உங்களுக்கு தேவையானால் சொல்லுங்கள், இடத்த கொண்டு காணிக்கிறோம். உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்தா ஈஸி பாருங்கள், ப்ராப்ளம் ஒன்றும் இருக்காது. விலையில் மாற்றம் செய்யலாம், கண்டிப்பாக விலை மாற்றம் உண்டு. தேவையானால் கால் பண்ணுங்கள். Thank you.